வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் விவகாரம், முப்பது கூட்டணி நாடுகள் முக்கிய ஆலோசனை. நோர்வே பட்டத்து இளவரசி மகன் மீது பலாத்காரம் உட்பட முப்பத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள். பிரிட்டனில் சீக்கிய டாக்ஸி சாரதிகள் மீது இனவெறி தாக்குதல். கைது பிடியாணை இருந்து புட்டினுக்கு கதவை திறந்த சுவிட்சர்லாந்து. புட்டின் அமைதி ஒப்பந்தம் செய்ய விரும்பாமல் இருக்கலாம், ட்ரம்ப் எச்சரிக்கை. பின்லாந்தில் நாடாளுமன்றத்தின் உள்ளே உயிரை மாய்த்து கொண்ட இளம் எம்பி. சுவிஸில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்களுக்கு கிடைக்கப் போகும் வாக்குரிமை. ஏர் பிரான்ஸ் விமானத்துக்குள் தாக்குதல், அவசரமாக தரையிறக்கம். இனி விரிவான செய்திகள். உக்ரைன் விவகாரம், முப்பது கூட்டணி நாடுகள் முக்கிய ஆலோசனை. உக்ரைனின் நெருங்கிய கூட்டணி நாடுகள் செவ்வாய்க்கிழமை முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டன. முன்னதாக உக்ரைன் போருக்கு முடிவு எட்டப்படுவது குறித்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு ஆகஸ்ட் பதினெட்டு நள்ளிரவில் அமெரிக்காவில் நடைபெற்றது. அமெரிக்கா, உக்ரைன், ஐரோப்பிய தலைவர்கள் வெள்ளை மாளிகையில் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டனர். அதன் முடிவில் உக்ரைன் அதிபருடன் ரஷ்ய அதிபர் புட்டின் விரைவில் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட சம்மதித்திருப்பதை தொடர்ந்து இன்றைய சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இதுகுறித்து பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோன் கூறுகையில், செவ்வாய்க்கிழமை பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் தலைமையில் உக்ரைனின் முப்பது கூட்டணி நாடுகளுடன் ஆலோசனை நடைபெறும் என்று இமானுவேல் மக்ரோன் தெரிவித்தார். காணொலி வழியாக நடைபெற்ற இந்த ஆலோசனையில் எட்டப்பட்ட முடிவுகள் குறித்து மேலதிக தகவல்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. நோர்வே பட்டத்து இளவரசி மகன் மீது பலாத்காரம் உட்பட முப்பத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள். நோர்வேயின் பட்டத்து இளவரசியின் மகன் மீது நான்கு பாலியல் வன்கொடுமைகள் உட்பட முப்பத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஐரோப்பிய நாடான நோர்வேயின் பட்டத்து இளவரசி மெட்டே மாரிட் இவர் பட்டத்து இளவரசர் ஹாகோனை மணப்பதற்கு முன் முதல் கணவர் மூலம் பிறந்த மகன் மரியல் போர்க் ஹொய்பி. இவர் தன் முன்னாள் காதலியை தாக்கிய குற்றத்துக்காக கடந்த ஆண்டு ஆகஸ்டில் கைது செய்யப்பட்டார். ஒரு வாரம் காவலில் வைக்கப்பட்டிருந்த பின் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். அவருக்கு எதிரான வழக்கில் விசாரணை நடந்து வருகிறது. இந்த நிலையில் முன்னாள் காதலி மற்றும் அவரது வீட்டை தாக்கியது, நான்கு பேரை பலாத்காரம் செய்தது உட்பட முப்பத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பிரிட்டனில் சீக்கிய டாக்ஸி சாரதிகள் மீது இனவெறி தாக்குதல். பிரிட்டனில் ரயில் நிலையத்துக்கு வெளியே நின்றிருந்த இரு சீக்கிய டாக்ஸி சாரதிகள் மீது இளைஞர் ஒருவர் மோசமான இனவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் தெரிய வந்துள்ளது. ஐரோப்பிய நாடான பிரிட்டனில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சீக்கியர்கள் வசிக்கின்றனர். அங்குள்ள மக்கள் தொகையில் மதத்தின் அடிப்படையில் சீக்கியர்கள் நான்காவது இடத்தில் உள்ளனர். இந்த நிலையில் அங்கு உள்ள வால்வர்ஹாம்ப்டன் ரயில் நிலையம் வெளியே சீக்கிய டாக்ஸி டிரைவர்கள் இருவர் சாலையோரம் நின்றிருந்தனர். அவர்களை பிரிட்டன் இளைஞர் ஒருவர் கடுமையாக தாக்கியுள்ளார். மதம் தொடர்பாக கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த தாக்குதலில் ஒரு சீக்கிய டிரைவரின் தலைப்பாகை கழன்று விழுந்தது. சாலையில் விழுந்து கிடந்த மற்றொருவரின் முகம் மற்றும் மார்பில் அந்த இளைஞர் மிதிக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. கைது பிடியாணை இருந்தும் புட்டினுக்கு கதவை திறந்த சுவிட்சர்லாந்து. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது வாரண்ட் இருந்தும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை அமைதி பேச்சுவார்த்தைக்காக சுவிட்சர்லாந்தில் வர அனுமதிக்க முடியும் என அந்நாட்டு வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் அமைதி பேச்சுவார்த்தை போன்ற சிறப்பு சூழ்நிலைகளில் கைது வாரண்ட் இருந்தாலும் விதிவிலக்குகள் வழங்கப்படலாம் என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உக்ரைனிலிருந்து குழந்தைகள் கடத்தப்பட்டதாக புட்டின் மீது கைது வாரண்ட் பிறப்பித்திருந்தது. ஆனால் ரஷ்யா இது அரசியல் நோக்கில் செய்யப்பட்ட குற்றச்சாட்டு என மறுத்தது. இந்த அறிவிப்பு உக்ரைன் போருக்கான அமைதி தீர்வை நோக்கி ஒரு முக்கிய நகர்வாகவும் சர்வதேச அரசியல் அமைப்பில் புதிய கேள்விகளை எழுப்புவதாகவும் பார்க்கப்படுகிறது. புட்டின் அமைதி ஒப்பந்தம் செய்ய விரும்பாமல் இருக்கலாம், ட்ரம்ப் எச்சரிக்கை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் போர் நிறுத்தம் தொடர்பான அமைதி ஒப்பந்தத்தை செய்ய விரும்பாமல் இருக்கலாம் என தெரிவித்திருக்கிறார். அலாஸ்காவில் நடைபெற்ற மூன்று மணி நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஃபாக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் புட்டின் தயாராக இல்லை என்றால் அது அவருக்கே கடுமையான சூழ்நிலையை உருவாக்கும் என எச்சரித்தார். சந்திப்புக்கு பிறகு புட்டின் உக்ரைனில் அமைதிக்கு ஆர்வம் காட்டியதாக ட்ரம்ப் தெரிவித்தாலும் உறுதியான ஒப்பந்தம் எதுவும் இன்னும் இல்லை என கூறினார். இந்த நிலையில் ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடன் நடந்த சந்திப்பில் உக்ரைன் பாதுகாப்பிற்கான உறுதிமொழிகள் முக்கிய விவாதமாக இருந்தது. மேலும் புட்டின் செலன்ஸ்கி நேரடி பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகளை ட்ரம்ப் தொடங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பின்னர் மூவரும் சேர்ந்து முத்தரப்பு சந்திப்பொன்றை நடத்தும் வாய்ப்பும் இருப்பதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வுகள் உக்ரைன் போருக்கு ஒரு நிரந்தர தீர்வு தேடப்படுவதில் தொடரும் சவால்களை வெளிப்படுத்துகின்றன. பின்லாந்தில் நாடாளுமன்றத்தினுள்ளே உயிரை மாய்த்து கொண்ட இளம் எம்பி. முப்பது வயதான எம்பி பின்லாந்து நாடாளுமன்ற கட்டிடத்தில் உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். முப்பது வயதான ஈமலி ஃபெல்டோனன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சமூக ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்டு முதல் முறையாக பின்லாந்து பாராளுமன்றத்துக்கு எம்பியாக தெரிவு செய்யப்பட்டார். இந்த நிலையில் உள்ளூர் நேரப்படி இன்று காலை பதினோரு மணி அளவில் பாராளுமன்ற கட்டிடத்தினுள்ளே அவர் தனது உயிரை மாய்த்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த மரணத்தை உறுதிப்படுத்திய நாடாளுமன்ற பாதுகாப்பு இயக்குநர் பிரேத பரிசோதனை அதிகாரி இது தொடர்பாக விசாரித்து வரும் நிலையில் அறிக்கை வரும் வரை இது குறித்து கருத்து தெரிவிக்க முடியாது என கூறி மேலதிக தகவல்களை வழங்க மறுத்துவிட்டார். பதினெட்டு வயதில் நகரசபையின் கவுன்சிலராக அரசியலில் நுழைந்த அவர் இருபத்தி இரண்டு வயதில் நகரசபை தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். சில வாரங்களுக்கு முன்னர் அவர் கடைசியாக வெளியிட்ட இன்ஸ்டாகிராம் பதிவில் தனக்கு இருந்த சிறுநீரக பிரச்சினைக்கு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் அதன் காரணமாக ஓய்வில் உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். சுவிஸில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்களுக்கு கிடைக்கப் போகும் வாக்குரிமை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் மவுடியர் ஜூரா கண்டோனின் ஒரு பகுதியாக மாறவுள்ள நிலையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் மவுடியர் ஜூரா கண்டோனின் ஒரு பகுதியாக மாறவுள்ள நிலையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் தேர்தல்களில் வாக்களிக்க தகுதி பெறவுள்ளனர். ஜூராவில் வெளிநாட்டவர் நகராட்சி மற்றும் பிராந்திய அளவில் வாக்களிக்கும் உரிமையை பெறுவார்கள். திங்கட்கிழமை சுமார் ஐம்பது பேருக்கு அவர்களின் புதிய வாக்குரிமைகள் குறித்து தெரிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் மவுடியர் அதிகாரப்பூர்வமாக ஜூராவின் ஒரு பகுதியாக மாறுவதற்கு முன்னர் இந்த ஆண்டு ஜூரா மாகாணத்தில் உள்ள நகராட்சி மற்றும் மண்டல தேர்தல்களில் வாக்களிக்கும் உரிமை வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்படும். குறிப்பாக அக்டோபரில் நடைபெறும் ஜூரா கண்டோன் தேர்தல்களில் அவர்கள் வாக்களிக்க முடியும். ஏர் பிரான்ஸ் விமானத்துக்குள் தாக்குதல், அவசரமாக தரையிறக்கம். ஏர் பிரான்ஸ் விமானத்தில் வைத்து பணிப்பெண் மீது தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தை அடுத்து விமானம் உடனடியாக தரையிறக்கப்பட்டது. டாக்கர் நகரில் சால்துகோல் விமான நிலையத்துக்கு வருகை தந்த விமானம் மீண்டும் இங்கிருந்து சனிக்கிழமை புறப்பட்டுள்ளது. விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் விமான பணிப்பெண் ஒருவரை பயணி ஒருவர் தாக்கியுள்ளார். இதனால் விமானத்துக்குள் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதையடுத்து விமானம் உடனடியாக திருப்பப்பட்டது. மீண்டும் சால்துகோல் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. காவல்துறையினர் அழைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தாக்குதல் மேற்கொண்ட நபர் மாலி நாட்டவர் என அறிய முடிகிறது.